ஒரு சிறிய கிராமத்தில் ராமு என்ற ஒரு மனிதன் வாழ்ந்தான். அவன் மிகவும் உழைப்பாளி. ஆனால் வாழ்க்கையில் எதுவும் சரியாக போகவில்லை. பணம் வந்தாலும் தங்கவில்லை. வீட்டில் சண்டை. மனதில் அமைதி இல்லை. ஒரு நாள் மிகவும் கவலையுடன் கோவிலுக்கு சென்றான். அங்கே ஒரு வயதான சாமியாரை சந்தித்தான். சாமியார் ராமுவை பார்த்து சிரித்தார். மகனே, உன் வாழ்க்கை மாறணுமா என்று கேட்டார். ராமு உடனே, என்ன செய்யணும் சாமி? நான் ரெடி என்றான். அப்போ சாமியார் அவனுக்கு அதிகாலையில் செய்ய வேண்டிய 4 எளிய பழக்கங்கள் சொல்லிக் கொடுத்தார். பழக்கம் 1, சூரியன் உதிக்கும் முன் எழுதல். அடுத்த நாள் ராமு அதிகாலை எழுந்தான். முதல் நாள் கஷ்டமாக இருந்தது. தூக்கம் வந்தது. ஆனால் வெளியே வந்து பார்த்ததும் குளிர்ந்த காற்று, பறவைகள் சத்தம், அமைதி. அவன் மனசு லேசாக மாறியது. கதை சொல்லும் லைன், நண்பர்களே, அதிகாலை நேரம் சாதாரண நேரம் இல்லை. அது வாழ்க்கையை ரீசெட் பண்ணும் நேரம். சில நாட்களில் ராமு கவனித்தான். அவன் கோபம் குறைந்தது. மனசு தெளிவானது. பழக்கம் 2, வீடு மற்றும் மனதை சுத்தமாக வைத்தல். சாமியார் சொன்னார், அழுக்கு இருக்கும் இடத்தில் அதிர்ஷ்டம் தங்காது. அதனால் ராமு தினமும் வீட்டை சுத்தம் செய்தான். வாசலில் தண்ணீர் தெளித்தான். ஒரு சிறிய கோலம் போட்டான். அதிசயமாக வீட்டில் சண்டை குறைந்தது. அவன் மனைவி கூட சந்தோஷமாக பேச ஆரம்பித்தாள். நம்ம சுற்றுப்புறம் கிளீன் இருந்தா நம்ம வாழ்க்கையும் கிளீன் ஆகஸ்ட் ஆரம்பிக்கும். பழக்கம் 3, ஒரு தீபம், ஒரு நிமிடம் நன்றி. ஒவ்வொரு காலை ராமு ஒரு விளக்கு ஏற்றினான். பெரிய பூஜை இல்லை, பெரிய மந்திரம் இல்லை. அவன் சொன்னது ஒரு வார்த்தை மட்டும், இன்னொரு நாளை கொடுத்ததற்கு நன்றி. அந்த நிமிடம் அவன் மனதில் பயம் குறைந்தது. சில வாரங்களில் அவன் வேலைக்கு புதிய வாய்ப்பு கிடைத்தது. நன்றி சொல்லும் மனிதனை வாழ்க்கை காலியாக அனுப்பாதையு. பழக்கம் 4, நாள் தொடங்குதல். முன்பு ராமு எழுந்தவுடன் போன் பார்த்து விடுவான். இப்போது அவன் 5 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்தான். இன்று நல்லது நடக்கும் என்று மனதில் சொன்னான். அந்த ஸ்மால் தாட் அவன் நாளையே மாற்றியது. அவன் கான்ஃபிடென்ட் ஆனான். அவன் முயற்சி பலன் கொடுக்க ஆரம்பித்தது. ஒரு மாதம் கழித்து ராமு மீண்டும் அந்த சாமியாரை சந்தித்தான். சாமி, என் வாழ்க்கை மாறிக்கிட்டே இருக்கு என்றான். சாமியார் சிரித்து சொன்னார், நான் உனக்கு ரகசியம் எதுவும் சொல்லல, நல்ல பழக்கங்களை மட்டும் சொல்லினேன். அதிர்ஷ்டம் எப்போதும் தயாராக இருக்கும் மனிதனைதான் தேடும்.
நண்பர்களே, வாழ்க்கை ஒரே நாளில் மாறாது. ஆனா ஒரு நல்ல காலை முழு வாழ்க்கையையே மாற்றும். நாளை முதல் முயற்சி பண்ணுங்க. அதிகாலை எழுங்கள். வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு தீபம் ஏற்றுங்கள். நன்றி சொல்லுங்கள். பாருங்க, உங்கள் வாழ்க்கையிலும் மாற்றம் ஆரம்பிக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது போன்ற கதைகள் கேட்க சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளை காலை உங்கள் புதிய வாழ்க்கையின் முதல் நாள் ஆகலாம்.